திமுக அமைச்சர் iperiyasamy வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை, வெளிவந்த அதிர்ச்சி பின்னணி. எடப்பாடியின் சதிவேலைதான் இதற்கு காரணமா? அதாவது சென்னை, மதுரை, திண்டுக்கல் உள்பட ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்கள், நிறுவனங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக முதலில் தகவல்கள் வெளியானது. அந்த வகையில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் iperiyasamy Chennai பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று திடீரென காலையிலேயே அமைச்சர் iperiyasamy இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டு வந்தார்கள். மேலும் கடந்த திமுக ஆட்சியின் போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த அதிகாரிகளுக்கு வீட்டுமனை இட ஒதுக்கீடு செய்ததாக iperiyasamy மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்ட போதும் சமீபத்தில் அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதேபோல் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சர் iperiyasamy இல்லத்திற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்காக நேற்று சென்றபோது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் முதலில் அனுமதி மறுத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அது மட்டுமில்லாமல் அமைச்சர் iperiyasamy, அவருடைய மகன் செந்தில்குமார் எம்எல்ஏ, மகள் இந்திராணி ஆகிய மூன்று பேரின் வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று திடீரென சோதனை நடத்தினார்கள். பத்து மணி நேரத்தை கடந்தும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வந்தது. இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை வாரியத்துறை அமைச்சராக iperiyasamy அவர்கள் இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி அதிமுக ஆட்சியில் வழக்கு போடப்பட்டது. மேலும் இந்த வழக்கிலிருந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் நீதிமன்றம் அவரை விடுவித்து உத்தரவிட்டது. இதனை சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ரத்து செய்த நிலையில்தான் இந்த வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நிகழ்ந்துள்ளதா என அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. உளவுத்துறை ஐஜியாக இருந்த ஜாபர் சேட்டுக்கு வீட்டு வசதி வாரியம் சார்பில் நிலம் ஒதுக்கப்பட்ட விவகாரத்தில் அமலாக்கத்துறை கையில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு வந்தது. அதேபோல் இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மனை ஏற்று iperiyasamy விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளித்தார். அந்த வழக்கின் அடிப்படையிலேயே அமலாக்கத்துறை தற்போது சோதனை நடத்தியது. அது மட்டுமில்லாமல் அமைச்சர் iperiyasamy தொடர்புடைய இடங்களில் நேற்று நடந்த ரெய்டில் பணம், நகை எதுவும் கைப்பற்றப்படவில்லை என இடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோதனையில் சொத்து ஆவணங்கள், முதலீடு தொடர்பான விவரங்கள் உள்ளிட்டவை மட்டுமே கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவித்தும் வருகின்றன. மொத்தம் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அதிகாலை முதலே இரவு வரை பல மணி நேரம் நடந்த இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வந்தாலும் அப்படி எதுவும் சிக்கவில்லை என்று திமுக தரப்பில் சொல்லப்படுகிறது. அமலாக்கத்துறையின் சோதனைக்கு திமுக கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தது. திண்டுக்கல்லில் அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீட்டின் முன் திமுக தொண்டர்கள் குவிந்து அமலாக்கத்துறைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
அதேபோல் அங்கு திமுக தொண்டர் ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அது மட்டுமில்லாமல் இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றன. பொதுவாக தங்களுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர், அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தும் போது அரசியல்வாதிகள் இறுக்கமான முகத்துடன் இருப்பார்கள். ஆனால் அமைச்சர் iperiyasamy நேற்று சிரித்த முகத்துடன் இருந்தார். சோதனை முடிந்தவுடன் ரொம்ப கூலாக அவர் சிரித்த முகத்துடன் அமலாக்கத்துறை அதிகாரிகளை வழியனுப்பி வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த புகைப்படத்தை திமுகவினர் வைரலாக்கி வருகின்றனர். இதுதான் திமுக, நாங்கள் எதற்கும் அஞ்சுகிற அடிபணியும் இயக்கமல்ல, அமித்ஷா கண்ணில் படும் வரை இந்த புகைப்படங்களை ஷேர் செய்யுங்கள் என்று சமூக வலைதளங்களில் கொந்தளித்து வருகின்றனர் திமுகவினர். அதேபோல் இனி எந்த தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறி வந்த நிலையிலும் திடீரென டெல்லி சென்று வந்த கையோடு பாஜகவுடன் கூட்டணி என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்தார். இதற்கு முக்கிய காரணம் மத்தியில் ஆளும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் சிபிஐ அமலாக்கத்துறை மூலம் அசுர பலத்தில் இருக்கும் திமுகவிற்கு பல்வேறு வகையில் நெருக்கடிகளை கொடுக்கலாம் என்ற திட்டத்துடன் இபிஎஸ் இந்த முடிவை எடுத்தார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அதன்படி தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் உள்ள நிலையில் இப்போதே பாஜக தனது அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளது. அதாவது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக வழக்கில் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீரென நேற்று காலை முதலே சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஐ பெரியசாமியின் மகனும் பழனி எம்எல்ஏவுமான I P Senthilkumar மற்றும் வல்லாளர் நகரில் உள்ள iperiyasamy மகள் இந்திராணி இல்லத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீரென சோதனை நடத்தி வருகிறார்கள். மேலும் செந்தில்குமாரின் எம்எல்ஏ விடுதி அறையிலும் சோதனை நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. சோதனை குறித்த தகவல் கிடைத்ததும் திமுகவினர் மற்றும் iperiyasamy ஆதரவாளர்கள் வீட்டின் முன்பாக குவிந்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் சேலத்தில் நேற்று நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஆறாவது மாநில மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் mkstalin கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசும்போது, தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தால் ஆடும் பொம்மையாக்கிவிட்டார்கள். தேர்தல் ஆணையர் நியமித்தால்தான் சதி என்றால் வாக்காளர் பட்டியலிலும் சதி நடக்கிறது. ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையம் பதில் தரவில்லை. பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்று எச்சரித்தோமோ அதெல்லாம் நடக்கிறது. மேலும் அமலாக்கத்துறையை வைத்து ஒத்துவராத எதிர்க்கட்சிகளை மிரட்டுவார்கள் என்றோம், அதுவும் நடக்கிறது. உறவினர் வீட்டில் ரெய்டு நடத்தினால் ஓடி வந்து ஒட்டி கேட்க நாங்கள் இன்னும் எடப்பாடி பழனிசாமி அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவு, அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்கள். மேலும் தமிழ்நாட்டுக்காக உண்மையாக உழைத்தவர்கள் யார் என்று மக்களுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். Dravida model two point O சிறப்பாக இருக்கும். ஜனநாயகம் வெல்ல களம் நிற்கும் அத்தனை தோழர்களுக்கும் என்றும் என்னுடைய சல்யூட்.
குறிப்பாக கொள்கை முரணில் ஒருபோதும் எதிரிகளுக்கு இடம் கொடுத்துவிடக்கூடாது. திராவிட இயக்கத்திற்கும் பொது உடைமை இயக்கத்திற்கும் இடையே உள்ளது கொள்கை நட்பு. ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள் நமது கூட்டணியை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள். கூட்டணியில் இருந்தாலும் நியாயமான விமர்சனங்களை முன்வைக்க கம்யூனிஸ்ட் தயங்குவதில்லை. அதேபோல் சமூகத்திற்கு தேவையான நமது கொள்கை வலுவாக இருப்பதால் தான் நமது நட்பும் வலுவாக இருக்கிறது. சேலத்தில் தியாகிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும். அதன் பணிகள் நாளையே தொடங்கட்டும். முத்தரசன் வைத்த கோரிக்கையை தட்டி கழிக்க முடியுமா? அதேபோல் நாடு கடுமையான சூழலை எதிர்கொண்டு வரும் தருணத்தில் நாம் கொள்கை உறவோடு சேர்ந்திருக்கிறோம். சதி செய்தாலும் போலி செய்திகளை பரப்பினாலும் நாம் ஒற்றுமையாய் இருப்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு கம்யூனிஸ்டுகள் மீது திடீர் பாசம் வந்துள்ளது. மேலும் கம்யூனிஸ்டுகளை விட நீங்கள் பெரிய தியாகம் செய்து விட்டீர்களா? எழுச்சி தமிழர் திருமாவை விட நீங்கள் பெரிய தியாகம் செய்து விட்டீர்களா? இபிஎஸ் அடிமைத்தனத்தை பற்றி எடப்பாடி பேசலாமா? அவருக்கு பேச என்ன உரிமை உள்ளது? திராவிட கம்யூனிஸ்ட் கொள்கைகளை பற்றி தெரியாத edappadipalanisami வாய்க்கு வந்ததை பேசி வருகிறார். ரெய்டு மூலம் நம்மை மிரட்ட நினைத்தவர்கள் தற்போது மிரண்டு போயிருக்கின்றனர். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட திமுக தலைவரும் முதலமைச்சருமான mkstalin திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், தமிழக அமைச்சரவை கூட்டத்தை இரண்டு நாட்களுக்கு முன்னர் அடுத்தடுத்து கூட்டியிருந்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் முப்பதாம் தேதி இங்கிலாந்து மற்றும் ஜெர்மன் நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலினின் இந்த வெளிநாட்டு பயணம் இருபது நாட்கள் அல்லது அதற்கு மேல் நீட்டிக்கப்படவும் கூடும் எனவும் கூறப்படுகிறது. அதன் பின்னர் தமிழக அமைச்சரவை கூட்டத்தையும் நடத்தினார் ஸ்டாலின். அதில் தூய்மை பணியாளர்களுக்கான புதிய திட்டங்கள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்திலும் வெளிநாடு பயணம் பற்றி முதலமைச்சர் mkstalin கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கூட்டங்களை தொடர்ந்து சில சீனியர் அமைச்சர்களிடம் பேசிய முதலமைச்சர் mkstalin, பொதுவாகவே எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். இடி ஐடி ரெய்டுகளை சந்திக்கும் நிலை வரலாம்னு தகவல் வந்திருக்கு. நான் வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னால அல்லது வெளிநாட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ரெய்டுகள் நடக்கலாம். நம்முடைய எலெக்ஷன் வேலைகளை முடக்கி வைக்கணும் என்பதற்காக இது மாதிரி ரெய்டு வருவாங்க என அழுத்தம் திருத்தமாக எச்சரித்திருந்தார் ஸ்டாலின். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் இந்த எச்சரிக்கையின் ஈரம் காய்வதற்குள் என்பதைப் போல அடுத்த மூன்று நாட்களிலேயே ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமியின் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தி வருகிறார்கள். iperiyasami, அவருடைய மகன் I P Senthilkumar M L A, மகள் இந்திரா ஆகியோரது திண்டுக்கல், மதுரை வீடுகளிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேர்ந்துள்ளதால் எடப்பாடியின் சதி வேலையாக கூட இது இருக்கலாம் என்றும் அந்த கூட்டத்தில் பேசப்பட்டதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, iperiyasami வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை, எடப்பாடியின் சதி வேலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.